ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ சற்றும் எதிர்பாராத ஒரு சந்தோஷமான நல்ல விஷயத்தை செவிகுளிர கேட்க போற. ஆம் என் செல்லமே, உனக்கு பிடிக்காத உன் எதிரியின் இல்லத்திலிருந்து அவங்களே உன்னை நோக்கி வரும்படியாக, அவர்களுக்கு வேற வழியே இல்லாமல் உன்னுடைய ஆதரவை கேட்கும்படியாக ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை நான் உருவாக்கிட்டேன். நீயே சற்றும் எதிர்பாராத அந்த சந்தோஷமான நல்ல செய்தியை உன் செவிகுளிர நீ கேட்க தான் போற. எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும். அடுத்தவங்க உனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் கெடுதல் செஞ்சாலுமே மறுபடியும் அவங்க உன்னை வந்து பார்த்தாலோ சிரித்தாலோ அத்தனையும் மறந்துட்டு சிரித்து பேசக்கூடிய அப்பாவி பிள்ளையாகத்தானே நீ இருக்க. அப்படிப்பட்ட உன் நல்ல குணத்துக்காக தான் உன் எதிரியையே மனம் திருந்தி உன்கிட்ட மன்னிப்பு கேட்கும்படி சூழ்நிலைகளை மாற்றி அமைச்சிட்டேன். யாரெல்லாம் இத்தனை நாளாக உன்னை புரிஞ்சுக்காம எதிரியாக நினச்சாங்களோ இப்போது அவர்களே தன் தவறை உணர்ந்து தப்பை திருத்திக்கிட்டு உன்னை நோக்கி வரும்படி பல வேலைகளை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இனி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. அன்புங்கிறது தானே உன்னுடைய பலவீனமாக இருக்கு. யாராவது அன்பு வச்சுட்டா முழுவதுமாக அவர்களை நம்பி அவங்க என்ன சொன்னாலும் அப்படியே ஏமாந்து போற. இனிமேலாவது கொஞ்சம் கவனமாக இருக்க பழகு. இந்த ஏமாற்றப்படும் அன்புதான் மனிதனை மிருகமாக்குது. ஏமாற்றம் இல்லாத அன்புதான் மிருகத்தை மனிதனாக்கும். நீ எப்போதும் யாரிடமும் அன்புக்காக ஏங்கி போகவும் வேணாம், யாருடைய அன்பிலும் மூழ்கி ஏமாந்து போகவும் வேணாம். ஒவ்வொரு கல்லாக சேகரித்து ஒரு குடத்தை நிரப்பி தண்ணீரை பருகிய காக்கைக்கு தானே அது தாகத்தினால செஞ்ச முயற்சி பேராசை கிடையாதுன்னு தெரியும். அதே போலதான் உன் தேவைக்காக நீ செய்கிற செயலையும் நீ படுற கஷ்டத்தையும் வெளியிருந்து பார்க்குறவங்க உனக்கு காசு பணத்தில் பேராசை, அதுக்காக தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறேன்னு சொல்லலாம். ஆனால் உன் மனசுக்கு மட்டும்தானே தெரியும் நீ படுற கஷ்டமும் உன்னுடைய தேவைகள் என்னங்கிறதும் அதுக்காக நீ எவ்வளவு கஷ்டப்படுறங்கிறதும். உன்னை பற்றி புரிஞ்சிக்காம உன்னை சுற்றி இருக்கிறவங்க ஆயிரம் பேசுவாங்க. உன்னை பேராசை பிடிச்சவன்னு சொல்லலாம், சுயநலவாதின்னு சொல்லலாம், அது இதுன்னு ஆயிரம் வார்த்தைகளை சொன்னாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ உனக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் படுற அல்லலும் கஷ்டமும் துன்பமும் எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கிட்டு இருந்ததால தான் இப்போ உனக்காக மகிழ்ச்சி அடையக்கூடிய நல்ல விஷயத்த நடத்தி தர வந்திருக்கேன். வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள்ன்றது நீ சாலையில் பயணம் செய்யும்போது எதிர்படுகிற குன்றுகள் போல தான். பார்க்குறதுக்கு மிகப்பெரிய மலை போல கடக்க முடியாதது போல தோன்றும். ஆனால் நெருங்கி போய் பார்த்தீன்னா அது ஒரு பெரிய பள்ளமோ பெரிய மலையோ கிடையாது. கொஞ்சம் முயற்சி செஞ்சால் சுலபமாக தாண்டி போயிடலான்ற அளவுக்கு தான் இருக்கும்.
அதே போலதான் உன்னுடைய துன்பங்களையும் நீ பக்கத்துல போய் கடந்து போகலான்னு முயற்சி செய்யும் போது அதை மிக சுலபமாக கடந்து வந்து விடுவாய். எப்பவுமே ஆரம்பம் கஷ்டமா தெரியலாம், ஆனா முயற்சி செஞ்சா எதுவுமே சுலபமாக மாறிடுங்கிறத புரிஞ்சுக்கோ. முதல்ல இருக்கிற சுவாரஸ்யம் தேநீரின் கடைசி துளியை பருகும் வரைக்கும் இருப்பது கிடையாது. அதே போலதான் ஒவ்வொரு மனிதர்களுமே கூட மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் ஆரம்பத்தில் இருக்கிற உண்மையான அன்போடும் பாசத்தோடும் அக்கறையோடும் கடைசி வரைக்கும் இருக்க மாட்றாங்க. ஒருத்தரை முத முதல்ல பார்க்கும்போது அவர்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து ரொம்ப பாசமாக பணிவோடு பேசுகிற மனிதர்கள் நேரம் ஆக ஆக காலம் போக போக பணிவு, மரியாதை, அன்பு, பாசம், அக்கறைன்னு அனைத்தையுமே குறைத்து கொண்டே தானே போகிறார்கள். இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை, இதுதான் மனிதர்கள் என்பதையும் நீ புரிஞ்சுக்கோ. யார் எப்படி இருந்தாலும் எப்படி மாறினாலும் நீ ஒருபோதும் மாறாதே. நீ உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்ட பிள்ளையாக இரு. வாழ்க்கையில தோல்வி வரதான் செய்யும், பிரச்சனை வரதான் செய்யும். ஆனால் தோல்வி வந்துட்டா தோத்து போயிட்டோமே நினைக்கக்கூடாது. பிரச்சனைகள் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சோர்ந்து போகக்கூடாது. அத்தனையும் தாண்டி உன்னால் ஜெயிக்க முடியும்னு தைரியமாக இரு. நேரத்தை வீணாக்காம நீ தைரியமாக முன்னேறி போகும்போதுதான் இன்னுமே கூட உன் எதிர்காலம் அழகானதாக மாறும். எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என் பிள்ளைங்களுக்கு வருங்காலம் என்ன ஆகுமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம அனைத்து விஷயங்களையும் ஏன் பொறுப்புல விட்டுட்டீனா இந்த karuppan உனக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். நான் இங்கே இருக்கும்போது நீ எதுக்காகவுமே பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கிற ஏற்ற தாழ்வுகளிலும் சந்தோஷம் துக்கங்களிலும் அனைத்து விஷயங்களிலும் இந்த karuppan இடம் பிடிச்சிருக்கேன். நீ நம்பிக்கையோட என் பாரதத்தை தொட்டு வணங்கும்போது என் திருவடிகளின் மூலமாக எல்லா ஆசீர்வாதங்களையும் உனக்கு அள்ளி கொடுப்பேன். நீ செய்ய வேண்டியது என்னன்னா, என் மேலே நம்பிக்கை வச்சா மட்டும் போதும். உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கெல்லாம் நீ யாருங்கிறத நான் புரிய வைக்கிறேன். நீ கவலையை தூக்கி எறிஞ்சிடு என் செல்லமே. உன்னை காயப்படுத்தும் அத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் துரத்தி அடிச்சிட்டு எல்லா சோதனைகளையும் நான் முறியடிக்கிறேன். எத்தனை இடர் வந்தாலும், எவ்வளவு சோதனைகளை வந்தாலும், எவ்வளவு கால தாமதம் ஆனாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். காலையிலிருந்து உன் மனசுல இருந்த எல்லா கவலைகளையும் மறையச் செய்து இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்படி இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக நிற்க போறேன்.